பா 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 எல்லாம் பற்றி விட்டேல, பா பா ஓடியா இந்தா இந்தா அப்படியே வயக்காடு போ, ஓடியா பா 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 ஓடியா இந்தா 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 பாபி ஓடியா அங்கிட்டு ஓடியா இந்தா பா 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 படு. அவனை ஊசி போட்டு கொம்பனை ஊசி போட்டு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு மணி ஐந்து நிமிடம் ஆச்சு. என்னாச்சு வைரம், என்னையா மணி ரெண்டு மணிக்கு விழா கிடைக்குங்க கேட்குறீங்களா? அது ஏன் கேட்குறீங்க? நமக்கு செய்வனு வச்சு விட்டாங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று ஆடு மேய்ச்சிக்கிட்டேன், எப்படியோ ஒரு இத்த முள் காலில் பட்டிருக்கும் போல். அந்த முள் அப்படியே வீக்க வீக்கம் கொடுத்து கால் நல்லா வீக்கம் இருந்துச்சு. இன்ன வரைக்கும் அம்மா தான் கூட நான் மேய்ச்சிக்கிட்டாங்க. மணி ரெண்டு மணி வரைக்கும். இப்போ அதனால தான் சரி கொஞ்ச நேரம் வயக்காடுங்கிட்டே மடக்கி பார்த்தோம், ஒன்றும் நிற்க மாட்டாங்க. நான் இன்ன வரைக்கும் ஒரு நாட்டுக்கு ஒரு மரத்தில் நல்லா மட்ட மழக்கா விட்டத்தை பார்த்து படுத்துக்கிட்டேன். அப்புறம் எந்திரிச்சு பார்க்குறேன் மணி ரெண்டு மணி ஆகுது. சரி ரைட்டு, அதுக்கு அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டு இப்போ தான் வயக்காடு நேராக பற்றி போய்க்கிறேன். சரி அன்புலா, நம்ம மேட்சில் ஆரம்பிப்போமா? செய்வனே எடுக்கிறோம். இன்னைக்கு தான் வேட்டை நினச்சி நம்ம ஸ்கைப்பால் அவள் தான் இன்னைக்கு தலைமை அமைச்சராக கூப்பிட்டு போகிறான். இந்த போயிட்டு அவர் பழி வாங்குவா என்ன, இத்தனை நாள் சேர்த்து வச்ச மொத்த புகையும் பழி வாங்குவா. ஏன்னா ஓனருக்கு இன்னைக்கு மாட்டேதா ஒரு ரவத்தியா இப்படி ஒரு ரவத்தியா இப்போ இன்னைக்கு செ நான் செத்தேன் இன்னைக்கு. வா ஓடியா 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 தான் நீ சமயம் கண்டு பழி வாங்குவா, சொல்லவே தேவையில்லை. அவள் தான் மொத்தம் மூத்த அமைச்சராக போய்க்கிருக்க. மொத்த ஆள் நண்டு கூட பொறுமையாக இருப்பா. அப்போ கொஞ்சம் இறக்கப்படுவாங்க. ஸ்கைப்பாலு செத்த மாமனை, இதோட மாமனை நீ நான் பழி வாங்க மொத்தம் ஒரு வருஷம் செத்து போய் ஒரே நாள் பழி வாங்குவா. இன்னைக்கு ஏதாவது போய் சம்பவம் பண்ண போகிறான்னு தெரியல. இன்னைக்கு நம்ம விருந்தாளி வந்திருக்கு. யாருன்னா கருத்தவனம், கருத்து இஸ் கருத்தவனம். இந்தா வருது வருங்க, இந்தா வந்துருக்காளா? ஏ யாத்தா, எதுக்கு ஆடு அங்கிட்டு போக மாட்டேன்னு தெரியுது. அந்த ஆண் மயில் பெண் மயிலான்னு தெரியல. ஆமாம், அந்த பெண் மயில் முட்டை முட்டை விட்டுருக்கா என்னன்னு தெரியல. விரட்டுது இருக்கிற ஆடுகளை. வா அங்கிட்டு போகாத, ஓடி ஓடியா தா இந்த ஓடு, நல்லா விரட்டுதுங்க. எல்லாம் இங்கே தாங்க இருக்காங்க, எங்கேயும் போகலங்க. இந்த இருக்காங்க நம்ம டைனோசர் எங்கிட்ட இழுத்து போயிடணும். நெத்து திங்கிறாங்க, நெத்து எங்கிட்ட கிடக்கோலப்பா. ஆடு மாடு எதுவும் வரல போல. ரெண்டு மணிக்கு வந்தாலும் நம்ம பசங்க தான் இருக்கு. கொடுத்த வச்சு தின்னுங்க நல்லா வாங்க. நீங்கள் என்ன எல்லாம் தண்ணி தாக எடுக்குது. மொதல் போய் தண்ணிக்கு விடணும். இந்த மூளை போய் மொதல் தண்ணிக்கு விட்டுட்டு அப்புறம் மேய்க்கணும். ஏன்னா இவங்க எங்கிட்டு போயிடுவாங்களே. ரோசியா ஏ ஒயிட்டே, என்னடா பால் வேணுமா? இரு, அதெல்லாம் தண்ணி விட முடியா. ரோசியா ரோசியா கூட பரவாயில்ல, கத்தப்படுறா. அவங்க அம்மா விட மாட்டா, கரெக்டாக இருக்கா. இல்லை ஓடியா அங்கிட்டு வா. இந்தா இந்தா. நான் நடக்கிற விதத்தை நீங்கள் பார்த்தே இருந்துச்சுக்க கண்டிப்பாக சிரிச்சிருவீங்க. இந்த நந்தா படத்தில் க கருணாஸ் இருக்காப்புல இல்லை, நந்தா படம் தான் நினைக்கிறேன். அவர் நடந்து வருவாப்புல, லொடுக்கு பாட்டிடுவாங்க. அவர் மாதிரி லொடுக்கு பாட்டியாக நடந்துக்கிறீங்க. ஒரு காலை ஊண்டி ஊண்டி நடக்க முடியல, ஓடுறாங்க. நீங்கள் ஓடுறதுக்கெல்லாம் ஜெயிக்க மாட்டேன் பயவில்லை. இதுலேருந்து இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருக்கும், மரத்துலேருந்து கீழே விழுந்தேன். ஒரு ஃபோன் கீழே விழுந்திருக்கும். அந்த வீடியோ நீங்கள் க உத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஃபோன் கீழே விழுந்திருக்கும். அப்போ கூட வலி எந்திரிச்சு, மரத்துலேருந்து கீழே வந்து எந்திரிச்ச கூட வலி தாங்கிட்டேன். இந்த சின்ன முள் இத்த முள் லைட்டாக தான் கிரி விடிச்சு ரத்தம் வந்துச்சு. இருந்தாலும் அப்படியே லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி விட்டேன். அது இன்னைக்கு இவ்வளோ பெரிய வீக்கமாக வந்து கால் நல்லா வீங்கி போச்சுங்க. எலும்புலவோ நரம்புலே வாத்து குத்திடுச்சு. எதை நம்ம லேசாக நினைக்கிறோமோ அதாங்க ரொம்ப வலி சரியான அப்படியே ரொம்ப பெருசாக்கி விட்டுருச்சு. அப்போ அந்த மரத்தில் கிடந்தப்போ கூட இத்த தண்டி குச்சி காலில் குத்திருச்சு. வாயில் துணியை கட்டி பிடிச்சி அப்படியே பிடிச்சி இழுத்துட்டே எப்படியோ ரத்தம் வந்துச்சு, நின்றுச்சு. அந்த வலி தாங்கிட்டே பய உள்ள இந்த வலி சா முள்ளு உள்ள ஒன்றும் இல்லை.
தீ வலி வலிக்குதுங்க இன்றைக்கி பயப்புள்ள. இன்றைக்கி நான் வீடியோ எடுக்க மாட்டேன்னு நினச்சேன். அப்புறம் சரி ரெண்டு மணி நேரம் எப்படியோ சமாளிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கிட்டு வயக்காடை விட்டு தான் கொஞ்சம் பால் கீழ் ஊறும். எத்தனை நேரம் காஞ்ச புள்ளைய கடிப்பாங்க, கொஞ்சம் பச்சை புள்ள கடிக்க விட்டா தான் கொஞ்சமாக பால் ஊறும். அதை தான் இழுத்துக்கு வந்திருக்கேன். முதல் தண்ணி பசங்களுக்கு கொடுப்போம். வாட்டர் வாட்டர் is ரொம்ப முக்கியம். கிணத்துக்குள்ளே எதுவும் இறங்கியிருக்கான்னு தெரியலங்க, அது வேறு ஒத்து பார்க்கணும் வேறு. நேற்று நிழல்ல நின்றுடா நிற்க மாட்டேன்ட்டீங்க. நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுனாங்க. இன்றைக்கி என்னடா வந்து நிழல்ல நிற்கிறது. தண்ணி யார் குடிக்கிறா? ஏ ஐயோ அத்தை யாரா அது? ஏ மச்சான் ஏ புளி மரம் விழுந்துடா, இங்கிட்டு வாங்கடி. ஏய் ஏய் அத்தை உள்ளே ஒருத்தர் கரெக்டாக இந்த என்ன ஏ அத்தை வெள்ளை மாட்டை டூ ஏ கூத்துறப்ப நீ மாடா மறுபடியும் சம்பவம் பண்ண போறியா? அன்னைக்கு விழுந்தது பத்தாத நீ தண்ணி கூட டேஸ்ட்டாக இருக்கோ. ஏறுறா நீ தான்டா வழி காட்டணும்னா வாடா ஏறுறா வழி தள்ளி நிற்கிற வாடா. எங்கே எங்கே வர வா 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 வா. இல்லை சேட்டை வெள்ளை மாட்டை டூ பேர் வச்சு கரெக்டாக தானே இருக்க. நீ மச்சான் மச்சான் ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா அப்படி தான்டா. இவன் கூட தள்ளி தள்ளி விட்டுருவான் அன்னைக்கு தள்ளி விட்ட மாதிரி. போங்க வேறு கருத்தவனை கத்துறா வந்தா இருக்கா ஒரு அக்காலும் தங்கச்சி மஞ்சள் தேலையை கடிக்கிறது பசியில் காஞ்ச புல்லா கடிச்சோன்னே வயக்காடுக்கு வந்துட்டா நீ என்ன சொல்கிறது? நான் அங்கிட்ட அங்கிட்டு ஓடுறது. இப்போ பார்த்தியா தேவையா? வாங்க அங்கே ஒரு கருணை புள்ள கூட கடிச்சிருக்காங்க. வா ஓடியா ஒன்றும் சேர்ப்போம் முதலாத்தையும். இங்கே வர நடுத்தருன்ட்ட எங்கள் ரெண்டு எக்கு போட்டுருக்கா. என்ன ஸ்கைப்பாலே கொம்பா எந்த காலத்துல கடிக்க மாட்டேங்கிறான் அந்த புள்ள, குனியவே மாட்டேங்கல. இன்னைக்கு வா ரேஷன் ரேசி கடிக்கிற நிலைமை ஆகி போச்சு. வாங்க சாப்பிடுங்க நல்லா. என்ன பழி வாங்க நினைக்கிறியா? மோசமான பைபிள் உஷாராக இருக்கணும் மேலே. நில்லுங்கடா போங்கடா. நேராக தான் அங்கே தண்ணி இருக்குங்க நிறையா. நேற்று பார்த்தேன், கண்டிப்பாக இருக்கும். அங்கே தான் போயிடுவோம். அப்போ தான் எல்லாரும் நல்லா குடிக்கிற மாதிரி இருக்கும். கருச்சி ஏ கருச்சி காய்ஸ் தண்ணி உன்னை வாவா என்று அழைக்கிறதா? உனக்கும் டைனோசருக்கும் ரெடியாக நின்றுருக்காங்க. தண்ணியை பார்த்துட்டாங்க. ரைட்டில் போமா லெஃப்ட்டில் போக மாட்டேறாங்க. இருங்க எல்லா ஜீவராசி ஒன்றா சேர்த்து மொத்தமாக குடிக்க விடதே கரெக்டு. அங்கிட்ட யாரும் உருண்டு போகிற எத்திக்க மாட்டாப்புல இருக்குதா? அது யார்? அவன் ஜெசிக்கா தானே? அவளே தாங்க. இந்திஷ்டா எங்கிட்ட பைபிள் வெள்ளி அடித்தா எங்கிட்ட உருண்டு கொடுத்துட்டேன். இந்திஷ்டா பைபிள் வாங்க போ. மணி ரெண்டரை ஆச்சு. உங்களுக்கு சத்தம் கேட்குதா? தலைக்கு மேலே என் தலைமை பைலட் வந்துட்டாப்புல. என்ன கொஞ்சம் பத்து நிமிஷம் லேட்டு. எங்கிட்ட வரவில்லை, டயர் பஞ்சர் ஆச்சான்னு தெரில. மணி கரெக்டாக ரெண்டு முப்பதுக்கு மேலே ஆச்சுங்க. அங்கேருந்து வரே அரை மணி நேரம் ஆகி போச்சுப்பா. ஏன்னா ரொம்ப தூரம். தண்ணி தண்ணி ராவுறாங்க. நீ ரெண்டரை விமானம் வந்துட்டு போயிடுச்சு. கருத்து போனா சொன்னா கேட்குறதா? எங்கே பாரு நாக்கு தொங்கிக்கு இருக்கு. பெரிய மனுஷன் சொன்னா கேட்கணும். வீட்டில் இருடிண்டா நானே வருவேன் நானும் வருவேன்றது. நல்லா மேட்ச் வரட்டி புல்லுக்குள்ளு போட்டு மழை இப்போ தான் மேய்ச்சிருக்கிட்டா. நான் வர்றது இப்போ பாரு நாக்கு ஒரு பக்கம் வெளியே வந்துக்கிருக்கு. வா தண்ணியை கிண்ணியை குடிப்பா வா ஓடிய ஓ கிளம்புவோம். பெரிய மனுஷன் சொன்னால் கேட்கறது கிடையாது. பாரு உள்ள இந்த தக்கு வீட்டில் நிப்பாட்டி வச்சேன். நானும் அம்மா மடக்கி மடக்கி போட்டு வந்தான். இங்கிட்டு மலிச்சு தம்பிக்கு வந்தான். இப்போ பாரு எனக்கு போகிறான். விடு வா அதுவே பழகிரும். வா ஓடியா நரி கூட்டத்தோட வந்துட்டு தண்ணி அப்போ தான் குடிக்கவா. வாரு முன்னாடி கிளம்பிட்டாங்க. பாதையை கண்டுபிடிச்சா டைனோஸ் அவ்வளோ கட்டுப்படுத்த முடியல. இதுக்கு முன்னாடி தாங்க முடியாத அமைச்சரே வாங்கடா போங்கடா கிளம்பிட்டாங்க கூட்டத்தோட. ஊர பேட்மேனு போட போட தண்ணியை எப்படி அந்த பாத்துட்டாங்க வரா. சாசா புளி மண்ணெலாம் போயிட்டா வர்றா. போய் தண்ணியாக குடினா என்ன ரெண்டு இருக்கு தண்ணியை குடிங்க பாரு. அழகு பத்து தண்ணி அப்படியே பச்சை பச்சைன்னு பச்சையா எப்படி இருக்கு தண்ணி அப்படி குளுக்குளுன்னு இருக்கான்னு தெரியலையே. எங்க ஐயோ நல்லா பரவாயில்லங்க இந்த அளவு குளுக்குளுன்னு இருக்குங்க. எங்கிட்ட வயக்காடு தண்ணி அந்த களிமண்ணால் குளு குளுன்னு இருக்கு. இங்கிட்டு வா அந்த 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 என்ன பச்சை தண்ணி சிவப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க. வேற உங்களை குங்குமப்பூ ஊற்றிருப்பாங்க. அந்த வைக்கலெல்லாம் அரிசி வரதுனால அப்படியே கொஞ்சம் சிவப்பாயிடுச்சு. குடிக்க இப்போதைக்கு தான் குளு குளு தண்ணி. கம்மாயில் கூட இந்த கொஞ்சம் சுடு நல்லா அப்படியே மூணு மணி வெயிலா பிச்சு எடுக்க போகுது. ஓ விழுந்துடாதா பார்த்து இறங்க போ. அங்கிட்டு தண்ணி குடி, தண்ணி நிறையா கிடக்கு இறங்கு அங்கிட்டு போயிட்டு குடி போய் இறங்கு இறங்கு இறங்கு. குடிக்காதவங்க குடிச்சுங்க நல்லா. நான் அவ்வளோதான் தண்ணி திருப்பியும் வர முடியாது. வேறு பக்கம் பிளானை போடுமே. கைப்பாலே நெல் பக்கம் பார்த்துட்டான். நெல் இன்னும் பரியில இருந்தாலும் உள்ளே இறங்கிடுவா. மர செல்வா நெய்கிற ஆள் மேய்ஞ்சிக்குங்க.
நல்லா நிற்கிற ஆள் ரெஸ்ட் எடுத்துங்க. நல்லா கருத்து போனா நின்றுக்கிட்டே வாங்கடா, நீங்கள் எல்லாம் வெயிலில் மேய்ஞ்சா கருத்து போயிடுவீங்க. வாங்க, இல்லை வாடா வாடா ஒயிட்டே குதிரை பாண்டி வாங்க. அப்புறமேல் ஆ வாடா, எங்கடா பேட்மேனா காணா, அவனை விட்டு வந்துட்டியா? குதிரை பாண்டி எங்கே மச்சானா காணா, வெள்ளை மாடட்டு வாங்க, ஓடி ஓடி பா பா பா. நல்லா நில்லுங்க. நல்லா உள்ள கொடிய கொடிய மேய்கிறாங்க, இதுக்குள்ளே தான் போயிடுறாங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மேய்ஞ்சாலே போதும். இருங்க, இதில் ஒரு முள் இருக்குது, இத்த முள் இருக்கு, காட்டுறேன் பாருங்க. இங்கே என்ன குத்தலை, குத்துனது அங்கே தான் நேற்று. இந்த இந்த மாதிரி முள்ளத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முள்ளா எப்படின்னு தெரியல. இந்த மாதிரி இத்த முள்ளு தாங்க, பார்க்க அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. லைட்டாக அப்படி குத்துச்சுங்க, பய உள்ள மோசமாக ரத்தம் வந்துச்சு, அம்புட்டு ரத்தம் வந்துச்சுங்க. சரி சரியாக போகும், நான் அப்படி தான் லைட்டாக தண்ணி ஊற்றி கிளம்புன்னு அது இந்த அளவுக்கு பாதிப்பாயிரும். நமக்கே இப்படி இருக்குண்டா, இதே மாதிரி முள் பய உள்ள ஆடுக்கெல்லாம் ஊற்றுனா எப்படி இருக்கும்? இப்படித்தான் ஒரு காலத்தில் மோசக்குட்டி அவ்வளோ ரொம்ப இதாக இருந்தால் பய உள்ள நம்ம அந்த பனைமரம் தனியாக அவள் அப்படித்தான் இருந்தா. முள் மோசம், விஷ முள்ளுங்க, இது பேர் தான் விஷ முள். நல்லா இத்த முள்ளுலாம் நினச்சா சோழியை முடிச்சு விட்ரும். டெய்லி ஒரு ஒரு சொட்டு ரத்தம் எப்படியாவது முள் கிழிச்சு அப்படி டெய்லியும் கம்மாயில் ஒரு சொட்டு விழுகாமல் ஆடு மேய்ச்சி வீட்டு போக முடியாதுங்க. யாராக இருந்தாலும் சரி அப்படியே விழுந்துக்குது. இப்படியே டெய்லி விழுந்தா பாருங்கள், ஒரு ஒரு சொட்டு சின்ன சொட்டு அரை சொட்டு இருந்தாலும் பாருங்கள் சீக்கிரம் அப்படியே உடம்பு வெயிட் லாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால தான் எனக்கு நானும் தனி ஃபுல் ஹேண்டு டிஷர்ட்லாம் போடுவேன் அதிகமாக. ஏன்னா முள் கிழிக்கும்ட்டு எப்படினாலும் கிழிச்சு போடுங்க, கையில் கிழிக்காட்டி காலில் கிழிச்சு ரத்தம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். சீக்கிரம் உடம்பு குறைஞ்சிக்கிட்டாங்க இருக்கும். எந்த அளவுக்கு பிளட்டு வெளியேறுதோ அந்த அளவுக்கு பிரச்சனை தான் வேற இல்லை. அது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. முள்ளுக்குள்ளே போயிட்டு வருமா பழைய போச்சு. எனக்கெல்லாம் எங்கிட்ட ரத்தம் வரன்னு தெரியாது, ரத்தத்தை பார்த்த பண்ணே வலி தெரியும், அந்த மாதிரி இருக்குது. நம்ம பசங்க உள்ளே இருக்காங்க இவர் இந்த முள்ளுக்குள்ளே இந்த முள்ளுக்குள்ளே உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாதுங்க. ஆடுக தான் போயிட்டு வரும், எங்கிட்ட கிழிக்க முடியாது தெரியாது. எல்லாம் இவங்க தான் உள்ளே போயிட்டு புகுந்து வெளியே வந்துடுவாங்க. ரெடி இந்த எனக்கு நடக்க முடியல, நீ என்ன பண்ணுற, இவங்க எல்லாத்தையும் பார்த்து மடைக்கிறியா? என்ன கரடே நீயே சொல்ல முடியாது, உள்ளே இறங்கி எதுவும் பருத்தி காட்டில் பாஞ்சிருவா. பழுனே எங்கேயும் போகாமல் இருந்தால் சரி தான் பழுனே, நல்லா ஒழுங்கா ரெண்டு மேயே. நேற்று தான் நிற முழு பவர்னேன் நம்ம கொம்பை மூணு நாளும் சரியாக மேய மாட்டேங்குது. ஆடு நடப்பாகவே இருக்கும், அந்த கெடா அப்படித்தான் இருக்கும், கெடா காளை மாடு எல்லாமே அப்படித்தான் இருக்கும். அது சரியாகவே மேயாது, சுத்தமாக குடிக்கிட்டேங்க. மூணு நாள் சுத்தமாக மேயாமல் தான் அவர் மேயாமல் நின்றுக்கிட்டு தான் இருக்கேன். அது போகணும்னு சொல்ல மறந்துட்டேன், பங்குனி வந்து நாளைக்கு தான் பிறக்குது. அதாவது வீடியோ இன்றைக்கி எனக்கு வெள்ளிக்கிழமை, இந்த வீடியோ உங்களுக்கு ரிலீஸ் ஆகுறது சனிக்கிழமை நைட்டாக இருக்கும். அப்போ பங்குனி பிறந்துரும். அதனால் நான் மாற்றி வியாழக்கிழமை பிறந்துட்டேன்னு சொல்லிட்டேன். தவறுக்கு மன்னிக்கும். ஒரு நண்பர் கம்மோட சொல்லியிருந்தார் சனிக்கிழமை தான் பிறக்குதுன்னு. ஆமாம், சனிக்கிழமை தான் பார்த்தேன் கலண்டர், சனிக்கிழமை தான் நம்ம பங்குனியே பிறக்குது. கன்ஃபியூஸ் இல்லை, கண்ணால் பீஸா போயிச்சான்பா, வேற ஒன்றும் இல்லை. அதனால் தவறுக்கு மன்னிக்கவும். எனக்கு தெரியும், எனக்கு கேட்டால் பங்குனி பிறக்கிறக்குள்ளே எனக்கு நாளைக்கு தான் இருக்கா, அது வரைக்கும் ஜாலி தான். ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் வேகமாக ஓடுதோ, மாதம் நாலு ஓடுக்கிற சீக்கிரம், இவ்வளோ சீக்கிரம் ஓடி போச்சாங்க. ஏ கொம்பா, என்ன உண்ணா விரதமா வாரு வகுற பாருங்க, என்னமோ பாலைவனத்தில் சவுதி அரேபியா பாலைவனத்தில் இருக்கும். ஏண்டா ஒன்றும் இல்லாமல் புல்லே இல்லாத மாதிரியே மேயாமல் அந்த மூணு நாள் இப்போ இல்லை எப்பயுமே அப்படித்தாங்க. ஆனால் திருப்பி தெரியுதுலாம் கரெக்டாக ஒரு பத்து நாள் நல்லா மேட்செல்லாம் கொடுத்தோம்னா பைப்பில் திருப்பி அவன் உடம்பு ஃபிட் ஆகிடுவான். அது வரைக்கும் ஒரு அம்மாசை பௌர்ணமி வரைக்கும் கிறுக்கு பிடிச்சிரும் பைப்பில். மற்ற ஆடுகளை வெயிட்லாம் குறையாது, நல்லா தான் இருக்கும். ஆ தாயாடுக்கு பொறுத்து பிரச்சனை இல்லை. ஆனால் மூலி பரவாயில்லைங்க, எப்பயும் அவன் கரெக்டாக இருக்கான். ஆனால் இவன் அப்படி கிடையாதுங்க, இவன் எங்கே போனாலும் கூட தேடி கரெக்டாக வந்துடுவான். அதில் கெட்டிக்காரன் பைப்பில் நம்ம மூலி பையன். அதை உடம்ப குறைக்காம கரெக்டாக வச்சுக்கானா மேயிறதுல எப்படி இடத்தாலும் மேயிறதுல முக்கியமாக மேய்ஞ்சிருவான். நீசா நீஸ்குட்டி எங்கே போனீங்க நீங்கள் நாலு பேரும்? எலிப்புலி அப்புறம் பின்னாடி யார் மூன்றாம் ஆஃபீஸரு இந்த கிரேசி. இங்கே நாலு பேர் எங்கிட்ட இருந்தீங்க? நானும் உங்களை பார்க்கல, நல்ல வேலை விட்டு வந்து. நீஸ்குட்டி ஏ நீசா எங்கடி போனேன்? சவுண்டு விட்டனால எங்கிட்ட பரவாயில்ல, நான் பார்த்துக்கிட்டேன். சவுண்டு விளையாட்டி போச்சுப்பா. அப்படியே அப்படியே கூட்டத்துக்குள்ளே போங்க. நேற்று பலூன் பார்த்தா அவளுக்கு கிடைக்கல, நண்டு கொடுத்தேன் பலூன் ஏமாந்துட்டு போயிட்டு அவளுக்காக எடுத்து வச்சுக்கிருவோம், அப்புறம் கொடுப்போம். உள்ளே மேய்ஞ்சிக்கிருக்கா. கருத்தமனம் கருத்து கருத்து என்ன பண்ணுற? உங்கள் அம்மா கூட ட்ரைனிங் எடுக்கிறியா? என்ன தெனவிட்டே உனக்கு தண்ணி பழம் வேணுமா? நீ தான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துருவ. கருத்தே ஏ கருத்தவனா அங்கே வாரு, தே உடம்பு கொதிக்க போதுடி, கூடவே போ. மறுபடியும் இன்னொரு தண்ணிக்கு தாக எடுத்துருச்சோல, அதுக்கு தான் நேராக தண்ணியை பார்த்தா போகிறாங்க. எங்கிட்ட தண்ணி குடித்தா கொஞ்சமாக வயிறு ஃபுல்லாயிருங்க, பரவாயில்லங்க. ரெண்டு மணிக்கு அப்புறம் வந்தால் கூட எங்கிட்ட அரை வயிறு ஃபுல்லான மாதிரி தெரிகிறது. நான் கருவாச்சி தண்ணி குடிக்காமல் என்ன தா ஓடி தாண்டி தாண்டி விளாண்டுக்கு இருக்க. நான் சித்தப்பு குடிச்சிருக்கேன் தண்ணி இப்போ இன்னும் கொஞ்சம் குளு குளுன்றாயிரும். பரவாயில்ல, எங்கிட்ட ரெண்டு தண்ணி குடிக்க போகிறாங்க போகிறீங்க. ஆ இங்கேருந்து அந்த மேட்டுக்கு போக போகிறீங்களா? போதும் போ, மேய்ஞ்சது நல்லா. அந்த ஒரு பழத்தை நல்லா ஆனரை கடிச்சிக்கிட்டே வராங்க. பழத்தில் சில பேர் அப்படி கடிச்சாங்க நல்லா பாலாவது ஊறும். குறியா பழுவுன்னு பாண்டி சிவப்பாக இருக்குன்னு பார்க்குறியா? வீட்டு வாடா, அங்கிட்டு வேணாமா? இப்படி தாண்டி ஆறு மணி தாண்டி தண்ணி குடிக்கணும். மறுபடியும் நான் வேப்பங்குலையை பதம் பார்த்துக்கிறீங்களா? முதல்ல வேப்பங்குலை கொடுத்தா மாட்டேன்றது. இப்போ நல்லா தின்னுங்கடியே, இப்பெல்லாம் கிடைக்கலையா பச்சை. இன்னும் முத்தலை வேறு இலை, இன்னும் முத்தலுக்கு டைம் இருக்குது. ஏ பால்வாடி பழுவுனே, பால்வாடி பழுவுனே, இங்கே வர்றி, இந்தா இங்கே வாடி, இங்கே வா, உனக்கு என்ன எடுத்து வச்சிருக்கேன் பாரு, இங்கே வா, இந்தா ஏமாத்துறடி கிறுக்கி, இங்கே பாரு, இங்கே வாடி, தின்னு தின்னு தின்னு, உனக்கு தான் யாரும் இல்லை. நேற்று பயவில் ஏமாத்திட்டா நண்டு கொடுக்கும்போது கீழே போட்டுக்கூடாது. என்ன தள்ளுற ஆத்தே, அடுத்து தள்ளி உள்ள தள்ளி எப்படியாது, அவ்வளோதான். அடுத்து தள்ளி கர் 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 கருக்கு நான் தின்றேன், கடிச்சிட்டான். அப்படி இருக்கணும் பலூன். மணி அஞ்சாச்சுங்க, வந்து மூணு மணி நேரம் ஆச்சு. வெயில பார்த்தா குறையிறதே இல்லை, ஆனால் நேரம் போயிடுச்சுங்க. வெயில் மூஞ்ச சேத்தாப்புல அடிக்குது. இன்றைக்கெல்லாம் நான் வீடியோ எடுக்கணும் தான் வந்தேன். பைவில் எப்படி ஆகும்னு தெரியல. இரு கால் நைட் நல்லா இருந்துச்சுங்க, பகலில் அப்படி கொஞ்சம் நடக்க நடக்க அப்படியே கால் வீக்கம் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ என்ன போய் ஆடுகளை வீட்டில் விட்டுட்டு அப்புறம் ஆறு மணிக்கு போய் நம்ம கண்டிப்பாக ஊசி போடணும். ஊசி போடலாட்டி ஒன்றும் கதையாகாது. அப்புறம் நாளைக்கெல்லாம் பயவில் ஐம்பது பேரும் அப்படிலாம் பட்டினா உண்ணாவிரம் தான். இன்றைக்கே பயவுள்ள காஞ்ச பிள்ளை போட்டாண்டு கத்தியிருப்பாங்க, என்னடா அப்படி பண்ணிவிட்டா ஓடரே வாத்தியாரேன்னு இருப்பாங்க. நாளைக்கெல்லாம் போட்டோம்னா பயவில் பட்டினியாக இருப்பாங்க. மேய்க்கிறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா அம்மா சமாளிக்க முடியாது, ஒரு ஆள் சமாளிக்க கஷ்டம்தாங்க. இப்போ எனக்கு டெய்லி இதே பழக்கமாக போச்சுன்னா நான் கரெக்டாக எந்த பக்கம் ஆடு போகுது கரெக்டாக கண்டுபிடிச்சிரு. இதுவே வேற ஆள் புது ஆள் வந்துச்சுன்னா அப்படி தான் கண்ணை கட்டி விட்ருவாங்க. நண்டு ஒரு பக்கம் பழுன்னு சொல்லவே தேவையில்லை, சம்பவம் பண்ணிடுவாங்க. நீங்கள் எங்கிட்டு போயிருங்க, அவங்க அழகாக நின்று அந்த மூ மூளை கொண்டுல சூப்பர் கோரப்புல் தண்ணி பாய்ச்சதுக்கு நல்லா வளர்த்துருக்குங்க. போய் அதை கடிங்க, ஓடியா வாங்க, வா ஓடியா ஓடியா கோகோ ரெட்டு சொல்லி. ஏன் கீழே இறங்கி போகக்கூடாதா? கீழே எதுவும் நெருப்பு குழம்பு இருக்கா? ஆ மேலேயே போகிறேன். ஏன்னா ஈரமெல்லாம் இல்லை, இறங்குடா, இறங்கி போய் ரெண்டு நல்லா கோ தின்னுங்க கோரப்புள்ள. வாங்க வந்து ஒன்று சேர்ந்து ஒரு அரை மணி நேரம் மேய்ஞ்சா போதும், நல்லா அசையாக மேய்கிறாங்க. நான் கூட என்னமோ நினச்சேன், முட்டு புல்லு இருக்குன்னு எதிர்பார்க்கலையே. முடியா ரெட்ட சொல்லி சே இந்தா புள்ளத்தாச்சி புள்ள, சரி தண்ணி போல உனக்கு உனக்கு காயாக வந்திருக்கேன், இப்படி தின்னு நல்லா கருக்கு முறுக்கேன் இவ்வளோ தின்றுவா. புள்ளத்தாச்சி பிள்ளை இவளுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா ஒன்றுமே குட்டி கிட்டி நல்லா வளர்ப்பாளுங்க. அவள் பரவாயில்ல, அவள் கொஞ்சம் நல்லா மெய் வெக்கு போட்டு வெக்கு போட்டு மேய மாட்டான். நல்லா மேய்ஞ்சிக்கிறேன் உள்ள முள்ளுக்குள்ளே இருந்தாலும் என்ன செய்ய, ஆறு மணி ஆக போகுது. ஓடியா பா பா இந்தா வாங்க போவோம். ஓடிய ஓடிய யார் பேட்டே வாடா போம்டா, நாளைக்கு வந்து மேம்டா பேட்மேன் வா, டைனோசர் வா போ. அவங்க போயிட்டே வருங்க நேரம் எங்கே அந்த பெரிய மரம் தாண்டி போயிருப்பாங்க, இன்னும் வரல. வரி குதிரை ஏ கடுமை சார் நம்ம கிரேசி நீங்களே கடைசி வரீங்க. அவங்க நேரம் தண்ணியை மூட்டை போகிறாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை தொடர்ந்து பாடுகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதவங்கள லைக்கை போட்டு விட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ உங்களே சந்திக்குவா. முதல்ல போய் ஊசி போடணுங்க, கால் வலி தாங்க முடியல, பிச்சு எடுக்குது. நம்ம பசங்களே வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்க ஆறா செய்கிறோம். மீனை கட்டி பாலை பறிக்கும் குள்ளியும் பிடிச்சி போயிடும். அந்த நம்ம எப்படியாவது இன்றைக்கி ஊசியை போட்டு அடுத்த வேலையை பார்க்கணுங்க. நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ நானும் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி வீடியோ கொடுக்கணும்னு தான் பார்க்குறேன். இல்லை சார், ஏதாவது ஒரு பய உள்ள தடங்கள் வந்துடுது, செய்வனே எடுக்கிறோம். பட்டா அப்பம்மா அப்படியா ரெண்டு சொல்லி நீ தான் கடைசியா.